வணக்கம்.
வணக்கம்.
பஹல்காம்ல நடந்த தீவிரவாத தாக்குதல்ல அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டார்கள். அதனை தொடர்ந்து இன்னைக்கு நம்மளுடைய முப்படைகள் சேர்ந்து பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய தீவிரவாத நிலைகள் மேல தாக்குதல் நடத்தியிருக்காங்க. நம்ம இந்திய அரசாங்கமும் அது குறித்து அதிகாரப்பூர்வமா அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். என்னடா அது எதுவுமே தாக்குதல் ரிட்டர்ன் எதுவுமே ரிட்டாலியேட் பண்ணலையே கவர்மெண்ட்டு அப்படின்ட்டு வெயிட் பண்ணிருந்தோம். இது வரைக்கும் எல்லா போன தடவை நடந்த புல்வாமா அட்டாக்லேயும் அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடந்தது. அட்லீஸ்ட் அந்த மாதிரி பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். போர் அப்படின்ற ஒரு விஷயம் மாதிரி போயிட்டு இருந்தது. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா மே 7ஆம் தேதி மாக் ட்ரில், நாடு தழுவிய மாக் ட்ரில் அப்படின்ட்டு அதை நோக்கி தான் எல்லாருமே பயணிச்சிருந்தோம். ஃபுல் ஃபிளெஜ் வார் போக போகுது அப்படின்ட்டு எல்லா படையும் தயாராகிட்டு இருக்கு, மக்களும் தயாராகணும். இன்னைக்கு அன்எக்ஸ்பெக்டடாக செஞ்ச விஷயம் உண்மையிலே பாராட்ட வேண்டிய விஷயம். அதுவும் ஒரு டார்கெட்டில் 9 டார்கெட். இது விஷயமா மோடிஜி வந்து ஒரு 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 வாரத்துக்கு முன்னாடியே சின்ன இண்டிகேஷன் கொடுத்துருந்தாரு. இந்த மாதிரி நம்ம தாக்குதல் இலக்குகள் நிறைய இருக்கு, ஆனால் நேரம் ரொம்ப குறைவா இருக்கு அப்படின்ட்டு. அது இதுதான் குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னு புரிஞ்சிக்க முடியுது. மொத்தம் 9 கேம்ப் அடிச்சிருக்காங்க. அதுலேயும் 3 முக்கியமான தீவிரவாத அமைப்புகளோட பேஸ் கேம்ப்ஸ் அப்படின்ட்டு அழைக்கப்படுது. அந்த 3 தீவிரவாத அமைப்புகளும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நேரத்தில் ஒரு 25-30 வருஷமா வந்து they are having their camps there. அங்கேருந்து தான் உலகத்துக்கே டெரரிஸ்ட் சப்ளை பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த சப்ளையோட மெயின் இடத்துலயே போயிட்டு அடிச்சிருக்காங்க. It's a big move. உலகத்துக்கு எல்லாருமே வந்து இந்தியாவோட ஸ்ட்ரென்த் என்னன்றதை இப்போ ஓரளவுக்கு ஜட்ஜ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நம்ம இதோட நின்றுராது. பார்டர்ஸில் வந்து இப்போ கொஞ்சம் பதற்றம் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ டிஃபென்ஸில் நம்ம கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டிய சுச்சுவேஷன். பாகிஸ்தான் இதுக்கு எப்படி ரிட்டாலியேட் பண்ண போகுது அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா வந்து இது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் வெறும் தீவிரவாத அமைப்புகள் கேம்ப் மேலே தான் நடத்திருக்காங்க, மிலிட்ரி பேஸ் மேலே நடத்தல, சிவிலியன்ஸ் மேலே நடத்தல அப்படின்னாலும் பாகிஸ்தான் இது எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கிறத பேஸ் பண்ணி தான் அடுத்து எப்படி போகுதுன்ட்டு. இவங்க அதை ரியாக்ட் பண்ணாங்க, ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க அப்படின்னாலே பாகிஸ்தான் மேலே இருக்க கொஞ்சம் நெஞ்சம் ஈரத்தன்மை யாருக்காவது இருந்தால் கூட அது கூட வைப் அவுட் ஆயிடும். ஏன்னா அவங்க மிலிட்ரி பேஸ் மேலே நடத்தல இந்தியா, அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு நம்ம காத்திருந்து தான் பார்க்கணும்.
ஓகே, இந்தியாவினுடைய பாதுகாப்பு குறித்து இந்த நடவடிக்கை எடுத்திருக்காங்க. உலக நாடுகள் இதை எப்படி பார்க்கும்னு பார்க்கலாம். இனி வர போற நாட்கள் எப்படி இருக்க போகுது?
சைனாக்கு வந்து வார் வேணான்னு தான் சைனாவும் சொல்றாங்க. ஏன்னா இன்னைக்கு அவங்களே ஒரு கிரைசிஸ்ல இருக்காங்க, பொருளாதார கிரைசிஸ்ல இருக்காங்க. இன்னைக்கு அவங்க இந்தியா வேணும், அவங்களுக்கு இந்தியா ஒரு பெரிய மார்க்கெட், அவங்களுக்கு இந்தியா வேணும். ஸோ இந்தியாவை பகச்சிக்க முடியாது. அதே சமயம் பாகிஸ்தானும் நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, நிறைய ஃபண்டு கொடுத்துருக்காங்க. போர்னு வந்துச்சுன்னா சைனாக்கு மறைமுகமாக பாகிஸ்தானுக்கு மறைமுகமாக சைனா தான் வந்து வெப்பன்ஸ் சப்ளை பண்ணி ஆகணும். அதே சமயம் இந்தியாவையும் பகச்சிக்க முடியாது, அவங்களுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை. ட்ரம்ப் அவர் வந்து சீக்கிரம் முடிஞ்சிரும்ன்ற மாதிரி எதிர்பார்க்குறேன்னு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே நம்ம புட்டின் அவரை வந்து கருத்து தெரிவிச்சிருக்காரு, டெரரிஸ்ட் மேலே வந்து நம்ம கண்டிப்பாக இரக்கம் காட்டக்கூடாதுன்ற மாதிரி. இது ஒரு பெரிய மூவ் தான், எல்லாருமே வரவேற்கதான். ஏன்னா வார் பதில் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்காக இது வரைக்கும் நடந்திருக்கு, அது வரைக்கும் கண்ட்ரோல்டான ஒரு அட்மாஸ்பியருக்குள்ள நடந்திருக்குன்ட்டு கண்டிப்பாக உலக நாடுகள் எல்லாருமே வந்து இந்தியாவுக்கு பாராட்டு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நமக்கு வந்து ஒரு as a citizen of India it is proud. நமக்கு என்னதான் வந்து மத்திய அரசு மேலே பல்வேறுபட்ட விமர்சனம் இருந்தாலும் இந்த மாதிரி தருணங்கள்ல நம்ம எல்லாருமே ஒன்றிணைஞ்சு அரசோட துணை நிற்கிறது ரொம்ப முக்கியம். அதுதான் இன்னைக்கு களத்துல பார்க்குறோம். நம்ம ஊர்ல இருக்க டிஎம்கேவா இருக்கட்டும், எல்லாருமே வந்து என்னதான் வந்து பிஜேபி அடிச்சாலுமே வந்து இந்த நேரத்துல கூட நிற்கிறது சந்தோஷமா இருக்கு.
ஓகே, அதே நேரத்தில் இப்போ நீங்கள் சொல்லியிருந்த மாதிரி பாகிஸ்தானும் பதில் தாக்குதல் நடத்த வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்திய ராணுவம் எந்த அளவுக்கு தயாராக இருக்குது? வரக்கூடிய ரிப்போர்ட்ஸ்லாம் என்ன சொல்லுது?
இதுல என்ன சொல்றாங்கன்னா வந்து லைன் ஆஃப் கண்ட்ரோல்ல வந்து ஃபுல்லா ஃபோர்ஸஸ் நிப்பாட்டியிருக்காங்க. அதே சமயம் வந்து அங்க வந்து அங்க இருக்கிற ஸ்கூல்ஸ், அந்த அங்க இருக்கிற பகுதிகளில் இருக்க மக்களை வந்து உஷார் நிலையில் வச்சிருக்காங்க. அதே சமயம் அங்க வந்து ஒரு போருக்கான எல்லா சூழ்நிலைகளும், ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இன்டர்நெட்டோட சர்வீசஸ் கட் ஆஃப் பண்ணுறது, அதே மாதிரி ஜாமர்ஸ், இந்த மாதிரி டிஃபென்ஸ் மிசைல் சிஸ்டம்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிலைநிறுத்திருக்கதா நமக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் வருது. அது தேவை. ஏன்னா வந்து அவங்களால பெருசாக அடிக்க முடியலனாலும் அட்லீஸ்ட் பார்டரில் வந்து லைன் ஆஃப் கண்ட்ரோல் வந்து எப்பவுமே சண்டை போடுற மாதிரி சண்டை போட்டுருப்பாங்க. அந்த இடத்தோட நின்றாதுன்னு எனக்கு தோணுது. ஏன்னா வந்து இது பாகிஸ்தான் வந்து ஒரு 30-40 வருஷமா பில்டப் பண்ண இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை இந்தியா ஓவர் நைட்ல டெமாலிஷ் பண்ணது அவங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. இது உலகத்துக்கு தெரியுது அந்த இடத்துலலாம் இருந்திருக்கு அப்படின்ட்டு. எந்த சைடு இருந்துமே இது பொய்யான தகவல் எங்கேயுமே எதிர்ப்பு வரல. ஸோ அவங்களோட இத்தனை வருஷம் இன்வெஸ்ட்மெண்ட் ஒரேடியாக அழிஞ்சதுனால அவங்ககிட்ட இருந்து எப்படி ஏற்பட்ட கொந்தளிப்பு வரப்போது நம்ம பொறுத்து தான் பார்த்தாங்க.
ஓகே, அதே நேரத்தில் தீவிரவாத நிலைகள் மேலே தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இப்போ பாதுகாப்பும் இந்தியா முழுக்கவே பலப்படுத்தப்பட்டிருக்கும். இப்போ நம்ம தமிழ்நாடு கடலோர மாவட்டங்கள் நிறைய நமக்கு இருக்குது. நமக்கும் வந்து சர்வதேச எல்லைகள்லாம் இருக்குது. இப்போ இங்கே எந்த மாதிரியான பாதுகாப்பு நடவடிக்கைகள்லாம் செய்யப்படும்?
இருக்கு. ஆக்சுவலா அதிகமா பாதிக்கக்கூடிய பகுதிகள் இந்த பார்டர் ஓரமா இருக்கிறது தான். அதுலயும் வந்து நமக்கு வந்து பாதிப்பு அதிகம்ன்ற மாதிரி நமக்கு ஒரு எண்ணம் இருந்துட்டே இருக்கு. ஆனா என்ன பர்சனலா என்னை பொறுத்த வரைக்கும் இம்மிடியட் த்ரெட் எனக்கு பர்சனலா ஃபீல் ஆகலை. ஏன் அப்படின்னா பாகிஸ்தான் தனித்து விடப்பட்ட கண்ட்ரி ஆயிடுச்சு. சைனாவும் டைரக்டா சப்போர்ட் பண்ணல. சைனா டைரக்டா சப்போர்ட் பண்ணாதான் பரவாயில்ல, நம்மளோட பே ஆஃப் பெங்கால்ல அவங்களோட ஷிப் வந்து நிக்குது அப்படின்னு ஒரு பயமா நமக்கு உருவாகும். இப்போ அமெரிக்காவும் சப்போர்ட் பண்ணல. அவங்களோட மிசைல் வந்து இங்க வந்து தாக்குதுன்றதை நான் ஒத்துக்க. அதுக்கு முன்னாடி நம்ம மிசைல் சிஸ்டம்ஸ்லாம் டிஃபென்ஸ் சிஸ்டம்லாம் ஹெவியாவே இருக்கு. அவங்ககிட்ட இருக்க டெக்னாலஜியை விட நம்ம கிட்ட நிறைய, ஏன்னா வந்து பாகிஸ்தானுக்கு டெக்னாலஜி கொடுக்குறது 2-3 பேர் தான். ஆரம்பத்துல வந்து நியூக்ளியருக்கான டெக்னாலஜி கொடுத்தது அமெரிக்காவாக இருந்தாலும் இன்னைக்கு அமெரிக்கா கிட்ட இருந்து பெரிய இது கிடையாது. அவங்களுக்குள்ள ஒரு கோல்ட் வார் போயிட்டு தான் இருக்கு. சைனா கொடுக்குறாங்க. பட் இந்தியாவுக்கு பல்வேறு, அதாவது பிரான்ஸ் கிட்ட இருந்தும் விமானம் வாங்குவாங்க, ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குவாங்க, அமெரிக்கா கிட்ட இருந்து வாங்குவாங்க, எல்லார்கிட்டையும் வாங்குவாங்க. So India has bigger network. அதுவும் இல்லாமல் Pakistan can reproduce something, but India can create something. அதில் நம்ம அந்த இடத்துல நம்ம நகர்ந்துட்டோம். இன்னைக்கு போர் வந்தாலுமே நம்மளால சமாளிக்க முடியுமான்னு கேட்டால் சமாளிக்க முடியும். பட் அது தேவையா அப்படின்றது எல்லாரும் குடிமக்கள் மக்களையும் வந்து தேவையில்லைன்ற ஒரு எண்ணம் இருக்கும். அதுக்கு ப்ரூவிங்கா ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடந்து ஓகே இதை ஒரு ஸ்டாப்புக்கு கொண்டு வரதுக்கு ஒரு முயற்சி நடந்திருக்குன்றது ஹாப்பி.
இந்த operation sindoor அப்படின்னு இதுக்கு பேர் வச்சிருக்காங்க. இது வந்து அங்கே பஹல்காமில் நடந்த தாக்குதலில் யாரெல்லாம் அவங்களுடைய குடும்பத்தினரை இழந்தாங்களோ அவங்களுக்கு வந்து நாங்கள் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, அவங்களுடைய வலிகளை உணர்ந்து தீவிரவாதிகளை அழித்து ஒழிக்கணும்னு இந்த நடவடிக்கை எடுத்திருக்கோம்னு சொல்கிறாங்க. மத்திய அரசு எந்த அளவுக்கு இதை கையாண்டிருக்குன்னு பார்க்குறீங்க இந்த சுச்சுவேஷன்?
இல்லை, மத்திய அரசு வந்து இது கவனிச்சுட்டே வந்திருக்காங்க. 26 பேர் இறந்தது, அதுல வந்து மேஜர் ஆஃப் மென் இறந்திருக்காங்க, வீட்டில் இருக்க பெண்கள் விதவைகளாக்கப்பட்டிருக்காங்க. அதை பேஸ் பண்ணி தான் இதுக்கான பேரே செந்தூர்னு வச்சிருக்காங்க. ப்ளஸ் காஷ்மீரோட சிம்பிள்ஸ். இது ஒன்று. ரெண்டாவது வந்து government was waiting for something like, அதாவது இது நடக்கணும்னு ஆசைப்படல. பட் இந்த மாதிரி நடந்தா எப்படி தாக்குதல் கொடுக்கணும் அப்படின்றது, பதில் தாக்குதல் கொடுக்கணுன்றது they were waiting for it. அதுதான் இது நடந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நடந்திருக்கும்னு நான் எதிர்பார்த்தேன், ஆக்சுவலாக ஆசைப்பட்டேன். என்னன்னா actual of line of control இன்னும் கொஞ்சம் நகர்ந்து ஒரிஜினல் லைன் ஆஃப் கண்ட்ரோலுக்கு நகரத்துக்கான வேலைகள் பார்ப்பான்னு எதிர்பார்த்தேன், ஆசைப்பட்டேன். பட் அது இப்போதைக்கு பெருசாக நடந்த மாதிரி தெரியல. அது நடந்திருந்தா I'll be more happy.
இப்போ நம்ம இந்தியா தரப்புல இருந்து என்ன நடந்தது அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இப்போ அங்க பாகிஸ்தான்ல ஏதோ ஒரு ஆலோசனை கூட்டம் நடக்கிறதா சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்க? அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்களா? தீவிரவாத நிலைகள்ல தான் தாக்குதல் நடந்திருக்கு அப்படிங்கிறத ஏத்துக்கிட்டாங்களா?
இல்லை, அது அவங்க அதை ஏத்துட்டு இருக்காங்க. அதே சமயம் வந்து சிவிலியன்ஸ் மேலேயும் அட்டாக் நடந்திருக்கதாகவும் சொல்றாங்க. இந்தியா வந்து இந்தியாவுக்கு தக்க பதில் கொடுப்போன்ற மாதிரி அவங்களோட இனிஷியல் ரெஸ்பான்ஸ் இருக்கு. பட் அதுதான் அவங்க ஃபைனல் ரெஸ்பான்ஸாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து மற்ற நாட்டில் வர ப்ரெஷர் மூலியமா அது வேற மாதிரி திரும்பும். முக்கியமான விஷயம், India didn't attack their military base. அவங்க மிலிட்ரி பேஸை தொட்டு இருந்தா இன்னைக்கு இப்போ சுச்சுவேஷன் வேற, நம்ம பேசிட்டு அதே நிமிஷம் சுச்சுவேஷன் வேற. பட் அது பிளான் பண்ணி கரெக்டாக பண்ணியிருக்காங்க. இதுல என்னன்னா அவங்களோட 30 வருஷம் இன்வெஸ்ட்மெண்ட், அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து டெமாலிஷ் ஆயிருக்கு. அது they'll face a heavy loss. இத்தனை நாளாக பாகிஸ்தானுக்கு அரண்டா அந்த தீவிரவாத கும்பலே வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக திரும்பத்துக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பாகிஸ்தானும் டைரக்டா எதுவுமே செய்ய முடியாது. இப்போ இன்டெரக்டா செஞ்சாதான் உண்டு. இன்டெரக்டா செய்யக்கூடிய ஆளுங்க தீவிரவாதிகளுக்கான கேம்பையும் அழிச்சாச்சு. இப்போ அவங்களுக்கு ஒரு திருடனுக்கு தேள் கொட்டின நிலைமை தான். இருந்தாலும் தேல் ஃபைட் பேக்ன்றதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. அஃப்கோர்ஸ் யோசிக்காம தான் ஃபைட் பேக் பண்ணி ஆகணும் அவங்களோட நிலையை காப்பாற்றிக்கிறதுக்காக. அதுதான் அவங்க பண்ணுவாங்க. பட் இந்தியா சும்மாலாம் இருக்காது. இந்தியா will defence ஸ்ட்ராங்காக இருக்கு. அவங்க அட்டாக்னு வந்துட்டாங்கன்னா அதுதான் இந்தியா வெயிட் பண்ணுதுன்னு நான் நினைக்கிறேன். அவங்க அட்டாக்னு வந்துட்டாங்கன்னா it go on full on war. அது வேணுமா அப்படின்ட்டு பாகிஸ்தான் தான் முடிவு பண்ணணும்.
முப்படைகள் நடத்திய அந்த தாக்குதல் இருக்கு இல்லையா, பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய தீவிரவாத நிலைகள், எந்தெந்த தீவிரவாத அமைப்புகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு?
ஓகே, ஸோ 3 டிஃப்ரெண்ட் அமைப்புகள் மேலே தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. லஷ்கர் தைபா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்ஷி முகமது அவங்க மேலே தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. அது இல்லாமல் ஹிஸ்புல் முஜாஹிதீன், இந்த 3 அமைப்புகள் அவங்களோட கிளை அமைப்புகள், இவங்க மேலே தான் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. ஒரு 9 டிஃப்ரெண்ட் இடத்துல. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள் வந்து பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீருக்குள்ளேயே இருக்கு. ஒரு சிலது பார்டரை ஒட்டி ஒரு 20 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர் நமக்கு தாண்டி, ஒரே ஒரு இடம் மட்டும் இந்தியாவிலேருந்து 280 கிலோமீட்டர் தாண்டி இருக்கிற ஒரு இலக்கை துல்லியமாக அடிச்சிருக்காங்க. இது என்ன பார்க்கணும்னா, அதிகாலை 1 மணி அளவில் இந்த ஆப்ரேஷன் நடந்திருக்கு. 1:30க்குள்ள, 1:05லேருந்து 1:30க்குள்ள இந்த ஆப்ரேஷன் நடந்திருக்கு. இந்தியன் ஃபிளைட்ஸ் இங்கிருந்து போய் அங்கே தாக்குதல் பண்ணி அதை படமும் எடுத்துட்டு திருப்பி ரிட்டர்ன் வந்திருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு பாகிஸ்தானோட டிஃபென்ஸ் சிஸ்டம் வீக்காக இருக்குன்றது நம்ம இதில் கவனிச்சிக்கணும். இந்த மாதிரி ஒரு டிஃபென்ஸ் சிஸ்டம் வச்சுட்டு அவங்க வாருக்கு ரெடி ஆகுறாங்கன்றதே வந்து ஒரு பெரிய கேள்விக்குறி.
அதுவும் வந்து ஒரு இடம் இல்லை, சும்மா போய் அடிச்சுட்டு வந்துடல, 9 டிஃப்ரெண்ட் இடம், மொத்தமாக 5 டிஃப்ரெண்ட் ஃப்ளைட்ஸ் யூஸ் பண்ணதா சொல்கிறாங்க. என்னென்ன ஃப்ளைட்ஸ்ன்றது தகவல் சரியா இல்லை. பட் ரஃபேல் அதில் இருந்ததா ஸ்பெகுலேஷன்ஸ் இருக்குது. இது விஷயமா வந்து இந்தியன் இதுலேருந்து இந்தியன் ஆர்மி கிட்ட இருந்தோ இல்லை இந்தியன் ஃபோர்ஸஸ் கிட்ட இருந்தோ வந்து அஃபிஷியலாக எதுவுமே வரல. பட் 5 விதமான விமானங்கள் பயன்படுத்தப்பட்டது, போர் விமானங்கள் பயன்படுத்தப்பட்டது அப்படின்ட்டு.
போர் விமானங்கள்.
இதை தொடர்ந்து இது வந்து லைக் என்ன சொல்றது, அவங்களோட மொத்த ஆப்ரேஷனுமே வந்து இன்டர்நேஷ்னல் ஆப்ரேஷன்ஸுமே வந்து வைண்ட் ஆஃப் ஆயிடுச்சான்னு கேட்டால் கிடையாது. அதுக்கான வாய்ப்புகளை நான் பார்க்கல. பட் அவங்களோட பேஸ் கேம்ப் வந்து ட்ரைனிங் கேம்ப்ஸ் வந்து அடிபட்டிருக்கு. அவங்க தலைவர்கள்லாம் கொல்லப்பட்டிருக்காங்களா அப்படின்றது நமக்கு இன்னும் கன்ஃபார்மாக நியூஸ் வரல. அதுவும் கூடிய விரைவில் நடக்கும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா வந்து இதை ஆரம்பிக்கும் போது, இந்த விஷயம் ஆரம்பிக்கும் போதே வந்து இந்திய பிரதமர் மோடி அவர்கள் தெளிவாக சொல்லியிருந்தாரு, இதோட வேர் வரைக்கும் அவங்க உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் போய் அழிப்போம்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு என்னமோ இது தொடக்கமா இருக்குமோன்ற ஒரு எண்ணமும் இருக்கு. இது அடுத்த லெவலுக்கு மேலேயும் போகும் அப்படின்ட்டு நான் எதிர்பார்க்கிறேன்.